எனது அன்பு சொந்தங்களுக்கு முருகன் அருளால் எல்லா வளமும் நலமும் கிடைக்கட்டும். நம்மக்கிட்ட யாராவது வந்து முருகன் ஆறு படை வீடுகள் பேரை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால் சொல்லிக்கிட்டே வருவோம். சில ஊர்களை நம்ம மறந்துடுவோம். ஐயோ தொண்டை வரைக்கும் இருக்குதே, அது எனக்கு இப்போ ஞாபகத்துக்கு வரல அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அந்த ஞாபகத்துக்கு வர்றதுக்கு தான் ஒரே ஒரு வழி, நாலே நாலு எழுத்து தான் இந்த வார்த்தை. அந்த ஒரு வார்த்தையை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஆறு படை வீடையும் எப்போதும் நீங்கள் சொல்லிடலாம். இந்த வார்த்தை என்னென்னா பசுபதி அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும்.
பனா பழனி, சு அப்படின்னா சுவாமிமலை அப்படின்னு அர்த்தம். ரெண்டு ஊர் பார்த்துட்டாங்களா? இன்னொரு ப அப்படிங்கிறதுக்கு பழமுதிர் சோலை அப்படின்னு அர்த்தம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கனாக்கா தீ. தீயில் மூணு ஊர் இருக்குது. ஒன்று திருப்பரங்குன்றம், ரெண்டாவது பார்த்திங்கனாக்கா திருத்தணி, மூணாவது பார்த்திங்கனாக்கா திருத்தணிக்கு அப்புறம் வரக்கூடியது திருச்செந்தூர். இப்படி நீங்கள் ஆறு ஊரையும் ஞாபகம் வச்சுக்கலாம். ப பழனிமலை, சு சுவாமிமலை, ப பழமுதிர்ச்சோலை, தி திருத்தணி, தி திருச்செந்தூர், தி திருப்பரங்குன்றம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பசுபதிங்கிற வார்த்தையை ஞாபகம் வச்சுங்க, ஆறுபடை வீடுங்க சொல்லுங்கள்.